வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை இரண்டாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? ரமணியின் தகப்பனார் சாம்பமூர்த்தியும் தாயார் லோகாவும் குழந்தை ரமணியை பாராட்டினார்கள், சீராட்டினார்கள். அவனுக்கு விளையாட்டு பூனையாய் கத்தினார்கள், கோழியாய் கொக்கோ என்று கூவினார்கள். கைதட்டி சிரித்து எக்களித்து கொக்கரித்து ஆனந்த கடலில் மூழ்கினார்கள். அந்த மகிழ்ச்சியில் அவர்களும் இடையிடையே விளையாட்டாக பேசிக்கொண்டார்கள். உனக்கு பிறந்திருக்கிற பிள்ளை வேறு எப்படி இருப்பான்? லோகாவைப் போலவே அழகாயும் சமத்தாயும் இருக்கிறான் என்றார் சாம்பமூர்த்தி. வெறுமனே முகஸ்துதி செய்யாதீர்கள். என்னை பார்த்து சொன்னீர்களே அழகு சமத்து என்று. லோகா ஒய்யாரமாய் தலையை ஆட்டினாள், அபிநயம் காட்டினாள். முன்னாடி எனக்கு அவ்வளவு கண் ஏது சொல்லுங்கள், எல்லாம் அப்பாவியே கொண்டு வந்திருக்கிறான் என்றாள் லோகா. இவ்வாறு விளையாடியும் ஆனந்தத்தில் ஈடுபட்டும் ரமணியின் பெருமையிலேயே இருவரும் மூழ்கியும் மிதந்து கொண்டிருப்பதை தவிர வேறு இன்ப பொழுதுபோக்கை அவர்கள் ரசித்தவர்கள் அல்ல. ரமணிக்கு வயது இன்னும் இரண்டாகவில்லை. வருகிற ஜோசியர்களுக்கெல்லாம் அவனுடைய ஜாதகத்தை காட்டினார்கள். ஜாதகம் நல்ல யோக ஜாதகம்தான், ஆனால் தகப்பனாருக்கு கொஞ்சம் போராது போல் காட்டுகிறது என்றார் ஜோசியர். போராது என்றால் எப்படி என்று சாம்பமூர்த்தி கேட்டார். என்ன செய்ய போகிறது? குடும்பத்தில் உறவினர்கள் மனஸ்தாபங்களை கொஞ்சம் விருத்தி செய்யக்கூடும். உத்தியோகத்தில் ஏதாவது கஷ்டங்கள் நேரலாம், கொஞ்சம் தேக நலிவு உண்டாகலாம், இவ்வளவுதான். வேறு என்ன செய்ய போகிறது என்றார் ஜோசியர். தாயாருக்கு எப்படி ஜோசியரே என்று லோகா இடையில் தன் விஷயத்தை கேட்டுக்கொண்டாள். தாய் பாவம் நன்றாகவே இருக்கிறதம்மா. நான்காம் வீடு ரிஷபத்தில் சந்திரன், குற்றமில்லை அம்மா. ஆனால் தகப்பனாருக்கு கொஞ்சம் போராது என்றால் அது தாயையும் சிறிது பாதிக்குமோ இல்லையோ, அவ்வளவுதான். மற்றபடி தாய் பாவம் ரொம்ப நன்றாகவே இருக்கிறது என்றார் ஜோசியர். எங்களது எப்படியாவது போகட்டும் ஜோசியரே, குழந்தைக்கு எப்படி என்றுதான் கேட்கிறேன். குற்றம் இல்லை சுவாமி, நல்ல யோக ஜாதகமே. குரு எப்போது லக்னத்தில் வந்து சேர்ந்து விட்டாரோ அதற்கு பிறகு வேறு ஒன்றையுமே பார்க்க வேண்டியதில்லை சுவாமி. பேரும் பிரக்ராதியுமாய் வெகு பிரபலஸ்தனாகவே ஜாதகன் இருப்பான், சந்தேகமில்லை. தகப்பனாரை விட ஒரு படி மேலாகி இருப்பானே தவிர குறைந்திருக்க மாட்டான். பிறகு என்ன என்றார் ஜோசியர். சாம்பமூர்த்தியும் லோகாவும் பிள்ளை யோகவானாய் இருக்கப் போகிறான் என்பதை கேட்டு மகிழ்ச்சி பொங்கியவர்களாக பெருமையுடனும் உற்சாகத்துடனும் இருந்து வந்தார்கள். மாம்பலத்தில் புத்திரபாவம் இந்த சொரூபத்தை அடைந்திருந்தது. புரசைவாக்கத்திலோ அதற்கு நேர் எதிரடியாக மற்றொரு பெற்றோர்கள், அதாவது சாம்பமூர்த்தியின் பெற்றோர்கள், தங்கள் புத்திரன் மேல் கோபாவேசம் கொண்டு பொங்கி வெதும்பிக் கொண்டிருந்தார்கள். காலமும் நிலைமைகளும் இயற்கை பாசங்களையே எவ்வாறு அடியோடு மாற்றிவிடுகின்றன.
தேக வலிவு குறைந்து மூளை கொன்றாக இருந்த டியூஷன்களை பத்து பதினைந்து ரூபாய்க்கு சொல்லிக்கொண்டு அலைந்து கல்யாணத்திற்கு இருந்த ஒரு பெண்ணுக்கு விவாகம் செய்து வைக்க வழி இல்லாமல் வறுமையில் உழைத்து கொண்டு இருந்த சாம்பமூர்த்தியின் தகப்பனார் எல்லாம் சாம்பமூர்த்தியின் நன்றி கெட்டத்தனத்தால் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்று நினைத்து ஆத்திரமாக இருந்தார். ரமணியின் ஜாதகத்தை பார்த்து தகப்பனாருக்கு போராது என்றானாமே ஜோசியன் என்றாள் அவர் மனைவி சம்பூர்ணம்மாள். பிள்ளை என்று பெற்றாலே உலகத்தில் எந்த தகப்பனுக்குத்தான் போராது? பிள்ளையை பற்றி எவன் சுகப்பட்டான்? வாழை மரம் எதற்காக குலை தள்ளுகிறது? தான் சாவதற்குத்தான். குலை கொஞ்சம் பெரிதானால் மரத்தை அடியில் வெட்ட கத்தியைத்தானே தீட்டி எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறான் என்று அவர் கசப்பாய் சொன்னார். தான் பரதனை போல் என்று உங்கள் பிள்ளை சொல்லிக் கொள்கிறானே, ராமருடைய ஆஞ்ஞைக்கும் இஷ்டத்திற்கும் விரோதமாய் சிறிதும் நடக்கக்கூடாது என்று பரதன் சங்கல்பித்துக் கொண்டது போல உங்கள் பிள்ளையும் உங்கள் இஷ்டப்படியே உங்களை நடந்து கொள்ள விட வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொண்டிருக்கிறானாமே என்றாள் சம்பூர்ணம்மாள். ஆமா, எல்லாம் என் இஷ்டப்படிதான். நன்றி கெட்ட பயல், அவன் பேச்சை எடுக்காதே சம்பூர்ணம், எனக்கு பற்றி கொண்டு வருகிறது என்றார் சாம்பமூர்த்தியின் தகப்பனார். சாம்பமூர்த்தியின் தகப்பனார் கைலாசையர் மகாரோஷக்காரர், கோபிஷ்டர். அவர் பள்ளி உபாத்தியாயராக இருந்து ரிட்டையர் ஆனவர். மிகவும் கஷ்டப்பட்டவர். ஸ்கூல் ஃபைனல் பாஸ் செய்ததும் பிஏ வரைக்குமாவது படிக்க வேண்டும் என்று பெருத்த ஆசை கொண்டிருந்தார். அதற்கு சக்தி இல்லை. ஸ்கூல் வாத்தியாராக போனால் பிரைவேட்டில் படித்து பாஸ் செய்து விடலாம் என்று இருபத்தெட்டு ரூபாய் சம்பளத்தில் உபாத்தியாயர் வேலையை ஒப்புக்கொண்டார். இன்டர் பிஏ இவைகளை பிரைவேட்லேயே படித்து பாஸ் செய்தார். வேலையிலிருந்து ஒன்பது மாதங்கள் லீவு வாங்கி கொண்டு எல்டி கிளாஸிலும் சேர்ந்து பாஸ் செய்தார். மெல்ல மெல்ல எண்பது ரூபாய் சம்பளத்திற்கு வந்தார். இரண்டு டியூஷன்களை சொல்லி மாதம் முப்பது நாற்பது கூட சம்பாதித்து கொண்டு வந்தார். அவர் சமஸ்கிருதத்தில் ரொம்பவும் பாண்டித்யம் பெற்றவர். கல்யாண கிருஷ்ணய்யர் என்ற ஐசிஎஸ் ஆபீசருக்கு வாரத்தில் இரண்டு மூன்று தினங்கள் போய் வெகுநாள் சமஸ்கிருதம் சொல்லி வைத்துக் கொண்டிருந்ததால் அவர் மாதம் நாற்பது ரூபாய் கொடுத்து வந்தார். கைலாசையருக்கு மூன்று பிள்ளைகள், மூன்று பெண்கள். மூத்த பிள்ளை சாம்பமூர்த்தி, அவர் பிஏ பாஸ் செய்தார். கல்யாண கிருஷ்ணய்யர் அப்பொழுது ஐசிஎஸ் செக்ரட்டேரியட்டில் வேலையாக இருந்தார். அவர் சிபாரிசை கொண்டு சாம்பமூர்த்திக்கு இன்கம் டேக்ஸ் ஆபீஸில் துவக்கும் பொழுதே நல்ல சம்பளத்துடன் ஒரு வேலையை கைலாசையர் சம்பாதித்து கொடுத்தார். சாம்பமூர்த்தி புத்திசாலியாக வேலை செய்து இன்கம் டேக்ஸ் ஆபீசரானார். கைலாசையருடைய மற்ற இரண்டு பிள்ளைகளையும் கல்யாண கிருஷ்ணய்யர் சிபாரிசை கொண்டே வேலையில் அமர்த்தி வைத்தார். ஒருவன் ட்ரங்க் டெலிஃபோன் ஆபீஸில் நூறு ரூபாய் சம்பளத்தில் இருந்தான். மற்றொருவன் திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஆபீஸில் எண்பது ரூபாய் சம்பளத்தில் இருந்தான். எல்லா பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தையும் செய்து வைத்து விட்டார்.
சில வருஷங்களுக்கு முன் அவர் ரிட்டையர் ஆனார். அதற்கு முன்னையே ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் செய்து விட்டிருந்தார். ரிட்டையர் ஆன போது பிராவிடன்ட் ஃபண்டில் கொஞ்சம் பணம் வந்தது. அதை கொண்டு இரண்டாவது பெண்ணுக்கும் கல்யாணம் செய்து விட்டார். அன்னபூர்ணி என்ற மூன்றாவது பெண் சிறு வயதாய் விவாகமாகாமல் கையில் நின்றிருந்தாள். முக்காலை அரைக்காலை வீசம் அரை வீசம் வரையில் ஜெயித்து விட்டேன் சார். இந்த பெண் அன்னத்துக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டேனானால் என்னை வெல்லுகிறவர் யாரும் இல்லை. அப்புறம் என்ன, நானும் அவளும் தானே. எங்களுக்கு வேண்டியது இவ்வளவு சோறு. அதை எந்த பிள்ளையாவது போடாமல் போகிறானா? ஈஸ்வரன் புண்ணியத்தில் அவர்கள் எல்லாரும் ஏதோ சுமாரான ஸ்திதியிலேயே இருக்கிறார்கள் என்று லோகா கர்ப்பமாய் சீமந்தம் வந்தது. அதற்கு கைலாசையராவது அவர் மனைவியாவது பெண் அன்னமாவது போகவில்லை. சீமந்தம் வெகு விமர்சையாகவே நடந்தது. பெரிய உத்தியோகஸ்தர்கள் எல்லாரும் வந்திருந்தார்கள். அழைப்பு பத்திரம் கைலாசையர் பிஏஎல்டி பேரால் வந்திருந்தபடியால் அவரை வெகுவாய் அபிமானித்திருந்த கல்யாண கிருஷ்ணய்யர் ஐசிஎஸும் அவர் மனைவியும் வந்திருந்தார்கள். தகப்பனார் எங்கே காணோம் என்று கல்யாண கிருஷ்ணய்யர் சாம்பமூர்த்தியை விசாரித்தார். வருவதாக சொல்லிக் கொண்டிருந்தார். என்ன சந்தர்ப்பமோ இன்னும் வரக்காணும், சிறிது நேரத்திற்கெல்லாம் வந்து விடுவார் என்று எதிர்பார்க்கிறேன் என்றார் சாம்பமூர்த்தி. அந்த அம்மா கூட வரவில்லை, ஏதோ மனஸ்தாபம் போலிருக்கிறது என்று கல்யாண கிருஷ்ணய்யருடைய மனைவி வீட்டிற்கு திரும்புகையில் அவரிடம் சொன்னாள். அவ்வளவு யோகியன் பிள்ளை என்றார் அவர். முன்னாடியே இது விஷயம் அவருக்கு சிறிது தெரியும். இவ்வாறே ஒருவரையும் லட்சியம் செய்யாமல் பணத்திமிரோடும் உத்தியோகத்திமிரோடும் சாம்பமூர்த்தியும் லோகாவும் மாம்பலத்தில் விசாரமற்றவர்களாய் இருந்து வந்தார்கள். கல்யாண கிருஷ்ணய்யர் இரண்டு மூன்று வருஷங்கள் வெளி ஜில்லாக்களில் கலெக்டராக போயிருந்து மறுபடி சென்னை பட்டணத்திலேயே இன்கம் டேக்ஸ் கலெக்டராக வந்து சேர்ந்தார். தனக்கு வேண்டியவர் கலெக்டராக வந்துவிட்டார் என்று சாம்பமூர்த்தி சந்தோஷத்தில் இருந்தார். ஆனால் கல்யாண கிருஷ்ணய்யர் நடந்து கொண்ட மாதிரி நேர் எதிரடியாக இருந்தது. சாம்பமூர்த்தி பேரில் பல புகார்கள் ஆபீஸில் வந்திருந்தன. அவைகளை கல்யாண கிருஷ்ணய்யர் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அது முடிகிற வரையில் சாம்பமூர்த்தியை வேலையிலிருந்து சஸ்பெண்டும் செய்து வைத்து விட்டார். சாம்பமூர்த்தி கவலையும் பயமும் கொண்டு தகப்பனாரிடம் விரைந்து வந்து விஷயத்தை சொன்னார். அவர் ஏதோ தப்பு அபிப்பிராயப்பட்டு விட்டார் அப்பா, மிகவும் கடுமையாக இருக்கிறார் என்றார் சாம்பமூர்த்தி. இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அவருக்கு ஒரு பேச்சு சொல்ல வேண்டும் அப்பா. நீங்கள் சொன்னால் அவரிடம் அதற்கு பெருத்த மரியாதை உண்டப்பா. உங்களிடம் அவர் அவ்வளவு மதிப்பு வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சாம்பமூர்த்தி கெஞ்சினார். அது முடியாது அப்புறம் என்றார் கைலாசையர். அதே சமயத்தில் தன் பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் தன் நண்பர் ஜெயராமையரிடம் பேசும்பொழுது அவன் கர்வமாகவும் திமிராகவும் இருக்கும்போது அவனிடம் உள்ளத்தில் கோபமும் வாயில் சாபமும் வருகின்றனவே தவிர அவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டு அவன் முகத்தை தொங்கவிட்டு கொண்டிருந்தால் அதை பார்க்க என் மனம் தாளவில்லை. என் மனத்தை ஏதோ சித்திரவதை செய்கிறது ஜெயராமையரே.
என்னவோ வந்து வயிற்றை கல்லுகிறது. என் உடம்பு என்னுடையதாக இல்லை. அசட்டு பையன் புத்தி கெட்டு போய் எதையோ செய்துவிட்டு இப்படி அகப்பட்டு கொண்டு விழிக்கிறானே என்று என் நெஞ்சும் தவிக்கிறது என்று கைலாசையர் துயரப்பட்டு கண்ணீர் விட்டார். அதன் பின் மனம் கேட்காமல் கைலாசையர் கல்யாண கிருஷ்ணரிடம் போய் மன்றாடினார். சாம்பமூர்த்தியும் வேலையை ஒப்புக்கொண்டு சஸ்பெண்ட் கால பின் சம்பளத்தையும் வாங்கி கொண்டார். ஆனால் அதற்கு பிறகும் வேதாளம் மறுபடி முருங்கை மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு விட்டது. ரமணி பிறந்து எட்டு ஒன்பது வருஷங்களாகியும் கைலாசையர் பேரனை பார்த்தவரல்ல. சாம்பமூர்த்திக்கு பெருத்த நோய் கண்டு ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தார். லோகா பணத்தை சிறிதும் பொருட்படுத்தாமல் அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து வந்தாள். ஆனால் தன் தாய் வழி உறவிலாவது கணவனுடைய தகப்பன் வழி உறவிலாவது ஒருவித ஒத்தாசையும் அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பணம் இருந்தது. டாக்டர்கள் இரவும் பகலும் வந்தபடி இருந்தார்கள். அவருக்கு பணி செய்ய பகலுக்கு ஒரு நர்ஸ், இரவுக்கு ஒரு நர்ஸ் என்று ஏற்பாடு செய்திருந்தாள். தானும் பசி தூக்கத்தை கவனியாமல் அவர் பக்கத்திலேயே இருந்து வெகு ஜாக்கிரதையாய் கவனித்து வந்தாள். மற்றவர்கள் வந்து என்ன செய்யப் போகிறார்கள், மேலும் இடைஞ்சலும் உபத்திரவும் தான் என்று தாய் தகப்பன்மார்களை அவள் அதிகமாக கிட்ட சேர்க்கவில்லை. கைலாசையரும் தாய் சம்பூர்ணம்மாளும் அவ்வப்பொழுது அவரை போய் பார்த்து கொண்டு அங்கே தங்கியிருக்க மனம் இல்லாதவர்களாய் புரசைவாக்கம் திரும்பி வந்து கொண்டும் இருந்தார்கள். இனி பிழைக்க மாட்டார் என்ற நிலைமைக்கு சாம்பமூர்த்தியின் தேக நிலை வந்துவிட்டது. பக்கத்தில் ஒருவரும் இல்லாத சமயம் தகப்பனாரை கிட்ட வரும்படி ஜாடை காட்டினார். அவரிடம் ஒரு தஸ்தாவேஜை கொடுத்தார். இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் நீட்டி கூப்பி வைத்து கொண்டார். கண்களில் நீர் பெருகியது. பிள்ளை என்ன சொல்ல எண்ணுகிறான் என்று அறிவதற்காக கையில் கொடுக்கப்பட்ட தஸ்தாவேஜை வெளியில் எடுத்துக்கொண்டு போய் தகப்பனார் படித்து பார்த்தார். பங்களா, நிலபுலம், ரொக்கம் ஆகிய எனக்குள்ள சர்வ சொத்துக்களையும் தகப்பனார் கைலாசையரே சர்வ சுதந்திரமாய் அடைந்து அனுபவிக்க வேண்டியது என்று கண்ட உயிலாய் அது இருந்தது. எட்டு தினங்களுக்கு முன் அது எழுதி ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதாகவும் ஏற்பட்டது. தகப்பனார் அதை பார்த்து கொண்டிருக்கையில் சாம்பமூர்த்தி படுத்திருந்த அறையிலிருந்து திடீரென்று பெருத்த அழுகையும் கூக்குரலும் கிளம்பின. தகப்பனார் திகில் கொண்டு விரைந்து ஓடினார். பிதாவை உத்தேசித்து தலைக்கு மேல் கை கூப்பி நின்ற தோற்றத்திலேயே சாம்பமூர்த்தியின் உடலை விட்டு ஆவி பரலோகத்தை அடைந்து விட்டிருந்தது. ஒன்றரை வருஷ காலமாய் படுத்த படுக்கையாய் சாம்பமூர்த்தி இருக்கையில் தன்னந்தனியாய் விடப்பட்டு எப்போதும் எண்ணமிட்டவராகவே காலம் கழிப்பவரானார். தமது இள வயதில் தகப்பனார் தாயாருடன் இருந்த காலங்கள் அவர் நினைவுக்கு வந்தபடி இருந்தன. வறுமை மேலிட்டு கஷ்டங்களை அனுபவித்து வந்த காலங்களிலும் அவர்கள் தன்னை எவ்வளவு அன்போடும் வாஞ்சையோடும் வளர்த்து வந்தார்கள் என்பதை நினைத்தார். தகப்பனார் இருபத்தெட்டு ரூபாய் சம்பளத்தில் இருந்தபோது வெளி ஊரில் முப்பத்தைந்து ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்தால் அதை நாடி ஓடுவார். இந்த ஒன்றிரண்டு ரூபாய் அதிக சம்பளத்திற்கு எங்கெங்கெல்லாமோ அலைந்தார்.
தான் ஒரு சமயம் ஆபத்தான நோயில் படுத்திருந்த போது பிழைப்பது அரிது என்ற நிலைமை ஏற்பட்டுவிட்டது. ஹே வெங்கடாஜலபதி, எனக்கு குழந்தை பிச்சை கொடுக்க வேண்டும், ஏழையை காப்பாற்று. நான் உன் கோவிலை சுற்றி அங்க பிரதட்சிணம் செய்கிறேன், என் குழந்தையை மாத்திரம் காப்பாற்றிவிடு என்று தவிப்பு மேலிட்டு வாய்விட்டு கதறினாள். சாம்பமூர்த்தி பிழைத்ததும் அவரை வெங்கடாஜலபதியிடம் அழைத்து போய் அவர் பாதத்தில் நிறுத்தி நன்றி ததும்பியவளாய் புஷ்கரணியில் பக்தியுடன் தீர்த்தமாடி புடவையை இழுத்து கட்டிக்கொண்டு பூமியில் படுத்து புரண்டு கோவிலைச் சுற்றி அங்க பிரதட்சிணம் செய்தாள். அவள் கதறியதும் அங்க பிரதட்சிணம் செய்து தள்ளாடி நின்ற அவள் மேனியும் சாம்பமூர்த்தியின் கண்முன் தற்பொழுது வந்து நின்றன. இவைகளுக்கெல்லாம் நாம் காட்டிய நன்றி என்ன? அம்மா, உனக்கு இஷ்டமாச்சே என்று பச்சை திராட்சை பழம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடமா என்று இதுவரையில் ஒரு கால் சேர் வாங்கி கொண்டு போய் அன்பாய் கொடுத்திருக்கிறேனா? நல்ல ஷர்ட்டு துணி வந்தது, தங்களுக்கு என்று ஒரு ஐந்து கஜம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். அகத்தில் மெத்தை தைத்தேன், தாங்கள் படுக்க மெதுவாய் இருக்கும் என்று உங்களுக்கும் ஒன்று தைத்து வந்தேனப்பா என்று இது மாதிரி தகப்பனாருக்கு அன்பு சூசகம் எதையாவது காட்டியிருப்பேனா? பிள்ளைகளின் அன்பு மொழிக்கும் அன்பு பார்வைகளுக்கும் தள்ளாத காலத்தில் வீங்கி கிடக்கும் அவர்களை போய் பார்த்துவிட்டு வரும் மரியாதையாவது செய்திருக்கிறேனா என்று தம்மையே வெறுத்து கொண்டார். சாம்பமூர்த்தியை பார்க்க தாய் வந்திருந்த பொழுது, நான் சின்னவனாய் இருந்தபோது மோர்கீரை என்று பண்ணி போடுவாயே, அதை சாப்பிட வேண்டும் என்று எனக்கு ஆசையாய் இருக்கிறதம்மா என்றார். இந்த ஒரு பேச்சாலேயே தாய்க்கு உச்சி குளிர்ந்து விட்டதை சாம்பமூர்த்தி கவனித்தார். மறுநாள் நல்லதாக பால் வாங்கி தோய்த்து தாய் மோர்கீரை பண்ணி கொண்டு வந்தாள். நம்முடைய பசுமோரா இது என்றார் சாம்பமூர்த்தி. இல்லை, புரசை வாக்கத்தில் கறந்த பாலாய் வாங்கி தோய்த்து அங்கிருந்து பண்ணி கொண்டு வந்தேன். வாய்க்கு ருசியாக இருக்கிறதா? இன்னும் கொஞ்சம் சாப்பிடு என்று தாய் பரிந்தாள். தம் வீட்டிலேயே பண்ண தாய் சௌகரியம் காணாதவளாய் புரசைவாக்கத்திலிருந்து பண்ணி கொண்டு வந்தாள் என்று சாம்பமூர்த்தி அறிந்தார். வாய் திறந்து ஒன்றும் சொல்லவில்லை. தம் வீட்டு நிலை அவ்வாறாக இருக்கிறது என்று நினைத்து பெருமூச்சு விட்டார். இது மாதிரி நினைவுகள் எல்லாம் அடிக்கடி திரும்ப திரும்ப வர தேகம் மெலிய மெலிய அவருடைய மனம் புது போக்கில் திரும்பியது. தம் சொத்து முழுவதையும் தகப்பனார் பேரில் எழுதி வைத்து விட வேண்டியது என்ற போக்கை அவர் மனம் தீவிரமாய் அடைந்தது. அவரை அடிக்கடி பார்க்க வரும் பெரிய உத்தியோகஸ்தர்கள் சாட்சி சகிதம் தகப்பனார் பேரில் ரகசியமாய் உயிலை எழுதி சாவதற்கு எட்டு தினங்களுக்கு முன் ரிஜிஸ்டர் செய்துவிட்டார். போய் சேருமிடங்களிலெல்லாம் செல்வம் செய்யும் ஆத்ம நாசத்தையும் தீங்குகளையும் உணர்ந்துதான் தகப்பனாருக்கு உபகாரம் செய்கிறாரா, தீங்கைத்தான் இழைக்கிறாரா என்பதை அவர் யோசித்தவரே அல்ல.
தகப்பனார் கைலாசையருக்கு சாம்பமூர்த்தியின் பணமும் சொத்தும் தற்போது எதற்கு? சில வருஷங்களுக்கு முன் வரையிலாவது அன்னபூர்ணிக்கு சரியான வரனாய் பார்த்து விவாகம் செய்து வைக்க வேண்டுமே, அதற்கு தேவையான பணம் கையில் இல்லையே என்ற விசாரம் அவருக்கு இருந்து வந்தது. நான்கு ஐந்து வருஷங்களுக்கு முன் அவளுக்கு விவாகமும் செய்துவிட்டார். அவளுடைய விவாகத்திற்கு அவர் பட்ட கஷ்டமும் மனக்கவலையும் சொல்ல தரமல்ல. அதனாலேயே அவருக்கு பிள்ளை பேரிலும் உலகத்தின் பேரிலும் வெறுப்பும் சலிப்பும் ஏற்பட்டு விட்டிருந்தன. அன்னபூர்ணி சிறு வயதாயிருந்த பொழுது இன்னும் ஐந்தாறு வருஷங்களுக்கு அவளை பற்றி கவலை இல்லை, போக போக பார்க்கலாம். அவளுடைய அழகுக்கும் படிப்புக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் யாராவது ஒருவன் வந்து கட்டி கொண்டு போய்விடுவான், அதற்குள் நமக்கும் நல்ல காலம் பிறக்காதா என்று ஒருவாறு தைரியமாகவே இருந்தார். அவளுடைய விவாக காலம் நெருங்கி அது கடந்து போகவும் ஆரம்பிக்கவே கைலாசையருடைய மன தவிப்பு சகிப்பு கடங்காமல் போய்விட்டது. கொஞ்சம் சுமாராய் பார்த்து யாருக்காவது அவளை விவாகம் செய்து கொடுத்து விடலாம் என்றால் மிகவும் வறுமையான நிலைமையில் இருக்கும் பிள்ளை கூட இரண்டாயிரம் ரூபாய் வரதட்சணைக்கு குறைந்து பண்ணி கொள்பவனாக காணவில்லை. கைலாசையர் மனம் தவித்து துடித்தது. இந்த சமயத்தில் பணம் வைத்துக் கொண்டிருக்கும் பிள்ளை சாம்பமூர்த்தி கொஞ்சம் ஒத்தாசையாயும் அனுகூலமாயும் இருக்கக்கூடாதா என்று அவருக்கு அடங்காத எரிச்சல் கிளம்பியது. ஏதடா இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறானே, நாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வோம் என்று அந்த பிள்ளைக்கு கொஞ்சமாவது மனதில் தோன்றுகிறதா பார்த்தாயா சம்பூர்ணம் என்று மனைவியினிடத்தில் அவர் சொல்லி விசாரப்படுவார். அவனுக்குத்தான் தோன்றவில்லையே, அதை பற்றி திருப்பி திருப்பி சொல்லி என்ன பிரயோஜனம்? ஈஸ்வரன் விட்ட வழியாறுது, அதற்கு மேல் நாம் என்னதான் செய்யலாம் சொல்லுங்கள். அந்த பெண் தலையில் ஈஸ்வரன் என்ன எழுதியிருக்கிறானோ என்று சம்பூர்ணமும் விசாரப்பட்டு பெருமூச்சு விடுவாள். பெற்றோர்கள் படும் கஷ்டங்களையும் மன தவிப்பையும் பார்த்து கொண்டிருந்த அன்னபூரணிக்கு மனம் இடிந்து கொண்டு வந்தது. அதனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் சாம்பமூர்த்தியின் மேலும் அவன் மனைவி லோகா பேரிலும் அவளுக்கு எரிச்சலும் துவேஷமும் நாளுக்கு நாள் தீவிரமாகிக் கொண்டு வந்தன. அவர்கள் கொட்டமும் இருமாப்பும் அடங்க வேண்டும் என்ற தீவிரமே அவளுக்கு மேலிட்டு நின்றது. அன்னபூர்ணி அதிர்ஷ்டவசமாக சாம்பமூர்த்தியை விட பத்து மடங்குக்கு மேல் பணக்காரரான அஸ்திகிரி ஐயர் என்பவருக்கு வாழ்க்கைப்பட்டாள். அவளை அவருக்கு இரண்டாம் தாரமாக கைலாசையர் விவாகம் செய்து கொடுத்த பொழுது கைலாசையரும் அவர் மனைவி சம்பூர்ணமும் விதியை நொந்து கண்ணீர் விட்டார்கள். அஸ்தகிரி ஐயருக்கு விவாக காலத்தில் வயது ஐம்பது ஆகி இருந்தது. அன்னபூர்ணிக்கு இருபத்தி ரெண்டு. என்ன பணம் இருந்தாலும் அவ்வளவு வயது சென்றவனுக்கா பெண்ணை கொடுக்கிறது என்று பெற்றோர்கள் மிகவும் சங்கடப்பட்டு போனார்கள். இம்மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துவிட்ட அவர்களுடைய தரித்திரத்தையும் நினைத்து நொந்தார்கள். நான் பண்ணிக்கொள்கிறேன் அப்பா, அவருக்கு என்னப்பா குறைவு? வயதானால் என்ன? உலகத்தில் அம்மாதிரி விவாகம் நடக்கிறது இல்லையா என்ன? எத்தனையோ நடக்கின்றன. ஜாதகத்தை பார்த்து அவ்வளவு வயசாச்சு என்று சொல்லலாமே தவிர ஆளை பார்த்தால் உடம்பில் வயதே தெரியவில்லை. ஐந்து லட்சமோ ஆறு லட்சமோ பணம் இருக்கிறது என்கிறார்கள். பார்க்கிறதுக்கு மிகவும் நல்ல சுபாவம் போல் தென்படுகிறது.
எப்படியானாலும் வயதானவர் சிறு மனைவியிடம் ஆசையாகவும் அருமையாகவும் தான் இருப்பார். மேலும் முன்தாரத்து குழந்தைகள் என்று ஒருவிதமான பிக்கலும் பிடுங்கலும் இல்லை. வயதான அவருடைய தமக்கை ஒருத்தி வீட்டோடு இருக்கிறாள் என்றும், வீட்டு அதிகாரம் முழுவதும் அவளுடையதான் என்றும், அவள் பேச்சுத்தான் அவருக்கு வேத வாக்கென்றும், அதற்கு விரோதமாக அவர் ஒன்றும் செய்ய மாட்டார் என்றும், அவள் ஒரு மாதிரி மனுஷி என்றும் பயம் காட்டுகிறார்கள். இருக்கட்டுமே அப்பா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எத்தனை நாளைக்கு அவள் இருக்கப் போகிறாள்? எல்லாம் நாம் நடந்து கொள்வதில் இருக்கிறது என்று அன்னபூர்ணி பலவிதமாக உற்சாகமாய் பேசி பெற்றோர்களை தைரியப்படுத்தி அவர்களை அந்த விவாகத்தில் பெருமையும் சந்தோஷத்தையும் அடையும்படியாகவே செய்தாள். அவர்களுக்கு பிள்ளை ரமணி இருக்கிறான், எனக்கு பாமா பிறந்திருக்கிறாள். இந்த பாமாவை கொண்டே அவர்கள் கொட்டத்தை அடக்குகிறேனா இல்லையா பார்க்கட்டும் என்று அன்னபூர்ணி தீர்மானித்துக் கொண்டு கருவினபடி இருந்தாள். சாம்பமூர்த்தி இறந்ததற்கு லோகாவழி உறவினர்கள், கைலாசையருடைய மற்ற பிள்ளைகள், சம்சாரங்கள், அன்னபூர்ணி எல்லாரும் வந்திருந்தார்கள். அவருடைய தாயும் தகப்பனாரும் தான் துக்கம் தாங்காமல் கதறினார்கள். உன் கையால் மோர்க்கீரை பண்ணி சாப்பிட வேண்டும் என்று என் குழந்தை கேட்டானே, போய்விட்டானே என்று வருகிறவர்களிடத்திலெல்லாம் சொல்லி சொல்லி இரு கைகளையும் தரையில் தட்டி தாயார் ஓலமிட்டாள். இந்த ஈஸ்வரனுக்கு கண்ணில்லையே சுவாமி, வயதான எங்களை வைத்துவிட்டு அவனை கொண்டு போய் விட்டானே. பிள்ளை என்றாலும் பிள்ளையா, சாகர காலத்துல என்னை உத்தேசித்து கூப்பிய கையோடு செத்தான் சுவாமி. ஐயோ ஈஸ்வரா, என் அருமை சாம்பு, எங்களை விட்டு இப்படி நீ போகலாமாடா என்று கைலாசையர் விம்மி விம்மி ஓலமிட்டார். எல்லா துக்கத்திற்கும் ஒரு இறுதி உண்டு. சாம்பமூர்த்தியின் தகன சஞ்சயன கிரியைகள் முடிந்தன. லோகா மனத்தில் என்ன வெதும்பிக் கொண்டிருந்தாலோ வெளிப்படையாக ஒன்றும் காட்டவில்லை. மேலே நடக்க வேண்டிய கர்ம கிரியைகளுக்கு ஏற்பாடு செய்வதில் முயன்று விட்டாள். யாருடைய யோசனையும் அவள் கேட்கவும் இல்லை. அவள் செய்ய நினைத்தவைகளையும் அவள் யாரிடத்திலும் சொல்லவில்லை. பண்ணி வைக்க வேண்டிய சாஸ்திரியை கூப்பிட்டாள். அவரை கலந்து அவரிடம் வேண்டிய பணத்தை கொடுத்தாள். காரியங்கள் நடந்து கொண்டு போயின. அவளுடைய மாமனாரும் மாமியாரும் இருக்கிறார்களா, புரசைவாக்கம் போய்விட்டார்களா என்று அவள் கவனித்தவளும் இல்லை. யார் யாரோ வீட்டில் இருந்தார்கள். சமையல்காரன் சமைத்து போட்டு கொண்டிருந்தான். இருந்தவர்கள் இருந்தார்கள், போனவர்கள் போனார்கள். வீட்டில் நடக்க வேண்டியதற்கு உத்தரவுகளும் அதற்கு வேண்டிய பணம் மட்டும் அவளிடத்தில் இருந்து வந்து கொண்டிருந்தன. சாம்பமூர்த்தி எழுதி வைத்துவிட்டு போன உயில் விஷயம் உறவினர்கள் யாருக்குமே தெரியாது. லோகாவுக்கே தெரியாது. கைலாசையரும் அதை யாரிடமும் சொல்லவில்லை. அவனே போய்விட்டான். அவன் சொத்தை நாம் வைத்துக் கொண்டு என்ன செய்யப் போகிறோம்? மனைவிக்கும் பிள்ளைக்கும் என்றாலும் அந்த அதிகாரம்தான் நமக்கு எதற்கு? நம் பேரில் தஸ்தாவேஜ் ஏற்பட்டிருக்கிறபடியால் நான் ஒரு தஸ்தாவேஜ் மூலமாய் அதை எழுதி கொடுத்து விட்டால்தானே அவர்களுக்கு சொத்து உரிமையாகும். அதை செய்துவிடலாம் என்று இருக்கிறேன் என்றார் கைலாசையர்.
உடனே செய்து விடுங்கள். அந்த சொத்து நமக்கு எதற்கு? அவர்களுக்காகவே நாம் பார்த்து வருகிறோம் என்றாலும் அந்த உபத்திரவமும் அதிகாரமும் தான் நமக்கு எதற்கு? எப்படியாவது போகிறார்கள் என்றாள் சம்பூர்ணமாலும். பணக்கார பெண்ணாக இருக்கிறவளை கலக்காமல் பெற்றோர்கள் ஒரு காரியத்தை செய்வார்களா? உயில் விஷயத்தையும் தம் எண்ணத்தையும் தகப்பனார் அன்னபூர்ணியிடம் சொன்னார். இப்போது ஒன்றும் அவசரப்பட வேண்டாம் அப்பா, போக போக பார்க்கலாம். தற்போது சொத்தைத்தான் அவள் ஆண்டு வருகிறாளே, ஆளட்டும், பின்னாடி யோசனை செய்வோம் என்று அன்னபூர்ணி தகப்பனாருக்கு யோசனை சொன்னாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.